ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் மாலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலை பார்த்த எல்லாத்துக்கும் நம்ம வந்து நன்றிங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த பெல் ஐக்கானை அப்படியே தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஓகேங்களா? இது வந்து ஒரு நாலு ஏக்கருங்க. Full and full coffee, avocado இந்த மாதிரி வருமானத்தோடு இருக்குது. இது ரோடு வசதி இருக்குது உங்களுக்கு. மேலே வந்து இது இந்த இது வந்து நடப்பாதை. இதுக்கு மேலே வந்து ரோடு வந்து நம்ம கார் போகிற மாதிரி ரெடி பண்ணிக்கலாம், இல்லை ஜீப்பு போகிற மாதிரி கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ரோடு வெட்டிகிட்டு இருக்காங்க. அந்த நாலு ஏக்கர் பார்த்திங்கன்னா அது நல்ல வருமானத்தோடு சொல்லியிருக்கிறாங்க. வந்து சோலார் ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி முள் வேலி போட்டிருந்தாங்க. இதை எடுத்துகிட்டு இப்போ சோலார் போட போகிறாங்க ஃபுல்லாகவே. இந்த இடத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னது எல்லாமே இருக்குது. இதுக்கு மேல் பக்கம் ஒரு கேட் இருக்குது, பின் பக்கம் ஒரு கேட் இருக்குது. நம்ம பின் பக்கம் தான் போய் எடுத்தோம், மேல் பக்கம் போகலை. சப்போஸ் எனக்கு டைம் இருந்ததுன்னா நான் பின் பக்கம் போய் ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு ரோடு அப்ராச்மெண்ட்டோடு போடுவேன். ஏக்கர் பார் இருபத்தஞ்சி லட்ச ரூபான்னு சொல்லியிருக்காங்க. நாலு ஏக்கர் இருக்குங்க. டைரெக்டாக ஓனர் தான். வாங்க, இந்த இடம் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்க நம்பருக்கு கம்பல்சரி நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் கால் பண்ணலாம். சரிங்களா? வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷத்து வீடியோ தான் அது.
மேலே இங்கே.
உங்களுக்கே பார்த்தா தெரியும் காஃபிலாம் எந்த அளவுக்கு காய்ச்சிருக்கு அப்படின்னு. அதே மாதிரி பட்டர் ஃப்ரூட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நிறையா வச்சுருக்குறாங்க. நல்லா வியூ பாயிண்ட் வேறு இருக்குது அந்த இடத்துல. தாண்டிக்குடி வில்லேஜுங்க. ஒரு ரெண்டு போஸ்ட்டு போட்டோம்னா ஈபி எடுத்துக்கலாம், உள்ளே போர் போட்டுக்கலாம். இல்லைன்னா பக்கத்தில் வந்து ஓடை இருக்குது, இல்லை கிணறு கூட நம்ம எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி தான் அந்த இடம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல வருமானத்தோடு வந்து கொடுக்குறாங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா நல்லா மட்டமான பூமிங்க, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தோட்டம் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடி ஓடிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணி இந்த இடத்தோட டீட்டெயில் பற்றி நீங்கள் என்கிட்ட ஃபுல்லாக எப்போ வேணாலும் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது புரியும். ஓகேங்களா?
புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய உங்களுக்கு நான் ஏகப்பட்ட வீடியோ போட்டுட்ருக்கேன். சில பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கே தெரியும், யூஸ்ஃபுல்லாக வந்துடும். சரிங்களா? வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். சரிங்களா? நிறையா பேர் நிறையா இடம் சொல்லியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. நம்ம போடுறதெல்லாம் ஒர்த்தபுளாக தான் போட்டுட்ருக்கோம். சரிங்களா? ரீசனபுளாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். நிறையா பேர்த்துக்கு நம்ம எப்படி இடங்க வாங்கி கொடுத்துட்ருக்கோம், எப்படி வேலை செஞ்சு கொடுத்துட்ருக்கோம், தோட்டத்தை நம்மளே பராமரித்து கொடுக்கணும், பராமரித்து கொடுத்துட்றோம். உங்களுக்கு சோலாரு, உள்ள செட்டு என்ன வேணுமோ எல்லாமே நாங்களே ஃபுல்லாக அமைச்சு கொடுத்துருவோம். சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எல்லா மரங்களும் உள்ளே இருக்குங்க. உங்களுக்கு சில்வர் ஓக் வேணுமா, எந்த மரம் வேணுமோ எல்லா மரங்களும் இருக்குது. அதே மாதிரி ஃபுல்லாக காப்பி தோட்டம், இந்த மாதிரி நல்லா விவசாயத்தோடு வாங்கி நீங்கள் டெவலப் பண்ணுறதோட இந்த மாதிரி இருக்கிறத வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வேலை மிச்சம். அதாவது நீங்கள் அப்படியே மெயின்டைன் பார்த்துட்டு வருமானத்தை எடுத்துக்கலாம். சரிங்களா? வெறுங்கா வெறும் பூமியாக வாங்கினோம்னா நம்ம எல்லாம் வ வருஷத்துக்கு, அதாவது எப்படி சொல்கிறதுனா, வெறும் பூமியாக வாங்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம அதை டெவலப் பண்ணி கொண்டு வரதுக்கே அஞ்சு வருஷம் ஆயிரும். ஓகேங்களா? இது வந்து அஞ்சு வருஷத்தில் நம்ம அஞ்சு சீசன் எடுத்துடலாம். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு இதுலேருந்து என்ன ரீசபிள்னு உங்களுக்கே புரியும். சரிங்களா? நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருந்தோம் விரைவில் இந்த இடம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த இடம் தான் இந்த இடம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.